வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். 4/2/2025 அன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென மாடு ஒரு 6 மாடு விற்பனை, மீதி கை கறவை எப்படி என்னங்கிற சொல்கிறேன். மாடுக்கிற அடங்கின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அருமையான மாடுக்கு போகிறனுங்க. மொத்த மாடு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 6 சென மாடு, 3 கைக்கறவை, மொத்தம் 9 மாடு. இந்த 9 மாட்டில் பழைய மாடுகளும் இருக்குது. எல்லாம் எப்படி என்னங்கிறத பார்த்துக்குங்க. பழைய மாடுங்கன்னா நேற்று போட்ட மாடு தான், இந்த வேலைக்கு தோல் வராமல் கொடுக்காம வச்சுருக்கிறேன். 6 சென மாடு இருக்குது. செனைங்கிறது வந்து நீங்கள் செக் பண்ணி தாராளமாக பிடிச்சிக்கலாம். கை கறவையும் இருக்குது, அது இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். இது நேற்று போட்ட மாடு தான். 29,000 போட்டிருந்து 8 மாதம் செனை. காம்பை வந்து அடிச்சு காமிச்சிருந்தேன், லைட்டாக அல்லத்தம்பு லேசாக இருக்குதுன்னு போட்டு அது காம்பில் அடிச்சு காமிச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு மாடு 8 மாதம் செனை. 29 போட்டுருந்து மாடு நல்லா பெரிய மாடு, ரெண்டு பருத்தி கோட்டை முன்னாடி தின்னுச்சுன்னா கண்ணு போடையில் சூப்பராக வரும். கறவையில் இப்போ நல்லா கறக்கு. இன்னொரு ஒரு மாதத்தில் ஏ மடி வைக்கி. ஃபஸ்ட்டு மாடு பெரிய மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லு. இப்போவே கறவை அவங்க 5 5 10 லிட்டருக்கு சொன்னாங்க. கொஞ்சம் மடி கோசம் இருக்குது, இல்லை கண்ணு கெடேரிக்கான வச்சுட்டு கொடுத்ததுனால கொஞ்சம் மடி கோசம் இருங்க. இது அன்னைக்கா வந்த மாடுன்னு நினச்சிட வேண்டாம், இது புது மாடு. அது வேறு டைப்பு, இது வேறு டைப்பு. ஏன்னா அதே போல் 6 பல்லுன்னு ஓட்டினால அது வேறங்க, இது வேறு. புது மாடு இது. செனை வந்து கன்ஃபார்ம்டாக நீங்கள் செக் பண்ணால் தெரியும். அப்போ 3 மாதம், 2.5லேருந்து 3 மாதம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அந்த டாக்டர் விட்டாலும் தெரியும். கறவை 2 நேரம் இருக்குது. நம்ம அப்படியே பக்குவம் பண்ணி இன்னும் 4 மாதம் கறந்துக்கலாம். 6 பல்லு கிடையாது. கொண்டு போய் இதையும் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 35,000. ஹே, நல்ல பெரிய மாடுதான், ரொம்ப சில்லும் கிடையாதுங்க, ரொம்ப பெருசும் கிடையாது. 35,000, 6 பல் கிடையாது. செனை நீங்கள் செக் பண்ணால் தெரியும். அப்போ 3 மாதம், 3லேருந்து 3.5 மாதம் வருதா. ஏந்தி ஏந்தி செகண்ட் மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா 2 நேரம் கறவை இருக்குது. மாடு அளவான மாடு தான். செனை வந்து உறுதி. அதே போல் 3லேருந்து 3.5 மாதம். இது எல்லாமே நீங்கள் ஒரு மாதம் முன்னாடியே 7 மாதம் கணக்கு பண்ணி 6 மாதத்துலேயே விட்டுருவணும். ஏன்னா எண்ணிக்கணக்கு எச்சா இருந்துச்சுன்னா அப்புறம் கறவை லேட்டாக வரைக்கும் இருக்கிற மாதிரி போயிடும். அதுக்கு ஒரு மாதம் முன்னுக்கு விட்டு மேய்ச்சிக்கலாம். செனை மாடுங்கிறது நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். ஏன்னா அப்போ அங்கே கொண்டு போய்கிட்டு மாத கணக்கு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளும் செனைக்கு சொல்லி வாங்கியிருக்கிறேன். எங்கள் அடித்தாரில் வந்து டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டேன். அப்படி இல்லாமல் நான் செனைன்னு சொல்லவே மாட்டேன். இது மாடு நல்லா நெட்டுருக்குதுங்க. சந்தன பிள்ளை 34,000 கொடுங்குது. செனை 3 மாதம் செனை, 2 நேரம் கை வச்சுக்கலாம். நீங்கள் இன்னொன்று கணக்கு பண்ணி 7 மாதம் கணக்கு பண்ணி நீங்கள் கரையை வெட்டலாம்.
அடுத்து இது கெடேரி சிந்து கிராஸ் மாதிரி நாட்டு மாடு கிராஸும் கூட சேரு. இது பார்த்தீங்கன்னா 8 மாதம் செனை. இது ரேட்டு பால் ரேட்டு வந்து எல்லாம் பக்காவாக வரும். நல்லா கோணங்கணமெல்லாம் இருக்குதுங்க. நல்ல மாடு. செனை 8 மாதம் செனை. 29,000 தான் இது. கொண்டு போய் கறக்க 8 மாதம் செனை மாடு. எந்த ஜெர்சி மாடு ஹெச்எப் கிராஸ் இருந்தாலும் கூட கலைக்கலாம். பால் நல்ல ரேட் வரும். குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா கொஞ்சம் நஞ்சம் மின் பண்ணி தர்றேன். அடுத்து ஆறா நீ எந்த மாடு கேட்குறீங்களோ அந்த மாடு தான் உங்களுக்கு போட்டோ அனுப்புவேன், பார்த்துக்கலாம். ரேட்டு முடிச்சு பிற்பாடு கன்ஃபார்ம் பண்ணி அதே மாடு தான் கரெக்டாக வரும். அடுத்து ஆறாவது மாடு. இது தலையீத்த செனை வந்து ஒரு 4 மாதம், 3.5லேருந்து 4 மாதம். கறவையெல்லாம் இல்லைங்க. தலையீத்த கெடேரி பல்லு சேர்ந்துருச்சு. நல்லா பக்குவமாக வெயில் வேனலுக்கு எல்லாத்துக்கும் தாங்க. இது 27,000 போட்டிருந்தேன். ஆறாவது மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 5. இது அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு. அடுத்து ஆறாவது மாடுங்கிறது காரி மாடு. இது பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் 2 ஈத்து, மூணாம் ஈத்துக்கே வாய்ப்பு இல்லை. கொம்பை பார்த்தா அப்படி தெரியுங்களே தவிர மாடு இது நல்லா தரமான மாடு. செனை வந்து 4, 4.5 மாதம் உறுதி. நல்லா தோப்பு துறவுல மேய்ச்சிட்டு கிடந்தது. எப்படிங்கன்னா கறவை விட்டுட்டாங்க. மாடு தீவனமே போடாமல் கறவை விட்டுட்டாங்க. செனை வந்து 4லேருந்து ஒரு 4.5 மாதம் வரைக்கும் செனை உறுதி. நல்ல மாடு நெட்டுக்குதுங்க. காரிதா பணக்காரிதா. ஆனால் கறவை நல்ல கறவை. அந்த அவங்க 7 8 சொன்னாங்க. நம்ம 6 6 12 லிட்டர் சொல்லாது. எல்லா மாடுக்குமே 6 லிட்டருக்கு மேலே தான் வரும். ஒரு நேரம் ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரும். இது வந்து ஒரே சுழி வந்து மின்னுக்கு தள்ளி இருக்குது. தோள்பட்டை விட்டு மின்னுக்கு ஒரே சுழி தான் மின்னுக்கு தள்ளி இருக்குது. இந்த குறவலைக்கு மேலே. அதை பார்த்துங்க. ஏன்னா விற்கிற அன்னைக்கு உங்களுக்கு 1000 2000 கம்மியாக சொல்லுவாங்க போட்டு அதுக்கு வந்து நான் இது விலையும் சொல்கிறேன். 27,000 கொடுங்க. இத்தனை மாடு 27,000க்கு தர்றேன். சென மாடு கண்ணுக்குட்டி ரேட்டு வாங்கி கொண்டு மேய்ங்க. நல்லா பக்குவமாகி நல்ல முதலாகும். நல்லா பெருவிட்டு இருக்குது மாடு ஓரளவுக்கு. அடுத்து இந்த காரி சட்டை ஏழாவது மாடு. இந்த ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. ரெண்டாம் நேற்று கெடேறிது. மாடு இலசு இருக்குது. பாலெல்லாம் ஒரு 3 3 சொல்லலாம். ஒரு நேரம் 3 6 லிட்டர் சொல்லலாம். மாடு இலச்ச மாடு தான்.
பக்குவம் பண்ணி கறந்தோம்னா பால் கூடும், மேய்ச்சி விற்றாலும் ஒரு புரோசனுக்காக. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 25,000. ஏழாவது மாடு. அடுத்து எட்டாவது மாடு. இது சினைகள்லாம் உறுதி இல்லை, இளஞ்சனையாக இருக்குமேனுமா. இது நல்ல சிந்து டைப்புங்க மாடு, சூப்பராக கறக்கு. கறவை ஒரு 3, 2.5 3 உறுதி. அப்புறம் பக்குவம் பண்ண பண்ண பால் கூடு. மாடு நல்லா பெருவிட்டு இருக்குது, ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு இருக்குது எல்லாமே. அந்த ஒரு மாடு தான் மின்னுக்கு சுழி தள்ளி இருக்குது. நான் முதுகில் இருக்கிற சுழி மட்டும்தான் பார்த்து வீடியோவில் சொல்லுவேன். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு தெரியாதல்ல, அதுக்காக சொல்கிறேன். இது காம்பு தப்போ மற்ற எந்த தப்பும் கிடையாது. 3 லிட்டர் பால் கிளம்பில் மாடு ஓரளவுக்கு இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 25,000. எட்டாவது மாடு. அடுத்து ஒன்பதாவது மாடு நேற்று போட்டிருந்தது 28,000த்து இது போட்டிருந்தேன். பால் கொஞ்சம் முடி பத்தான்ட்டு தாராளமாக நீங்கள் 4 நாள் 8 லிட்டருக்கு பால் கறக்கலாம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. தெளிவாக 9 மாடு சொல்லி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாடு சென மாடே 6 மாடு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாடு எப்படி வேணும்னு கேளுங்க, பக்குவமாக அனுசரித்து தர்றேன். உண்டானது உண்டான வடிக்கு சொல்லி நான் போடுறேன். இதில் ஒன்று கப்பனையோ பொய்யோ மாடாட்ட வேஷம் போட்டு உள்ளே வைப்பில் துணிச்சு கொடுக்கல. நானும் பார்த்தீங்கன்னா செனைனா செனைக்கு செக் பண்ணி, கறவைனா கறவைக்கு எல்லாம் கேரண்டியாக கொடுக்குறேன். நான் முக்கியமாக நினைக்கிறது என்னங்கன்னா, நம்மளை நம்பி செனைன்னு நான் சொன்னால் வாங்குறாங்க பாருங்க. அதனால நம்ம இன்னும் எவ்வளோ நல்லது நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன் என்னோடய வியாபாரத்தில். வேணுங்கிற நரவல் தொடர்பு கொண்டு விலையை அனுசரித்து கேட்டு தாராளமாக ஓட்டிகிட்டு போங்க. செனைன்னு சொன்னால் செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம், கேரண்டி. செனை சந்தேகம்னா செனை சந்தேகம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்துடும். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22.